கடந்த சில நாட்களுக்கு முன்பு பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றியும் எங்களுடைய நாடார் சமுதாயத்தை பற்றியும் மிக மிக தரைக்குறைவாக பேசிய, இன்னும் பேசிக்கொண்டு இருக்கின்ற செய்தியாளர் முத்தார் என்பதை மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பல்வேறு அமைப்புகள், தமிழகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாடார் சமுதாய மக்கள், இந்தியா முழுவதும் இருக்கின்ற நாடார் சமுதாய மக்கள் தமிழக அரசுக்கும் காவல்துறைக்கும் ஒரு கோரிக்கையை முன்வைத்து, இந்த முத்தார் என்ற செய்தியாளரை கைது செய்யுங்கள், நாங்கள் இறைவனாக கடவுளாக வணங்குகின்ற பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை மிக மிக கேவலப்படுத்தி பேசியிருக்கான், எங்களுடைய நாடார் சமுதாயத்தையும் இழிவுபடுத்தி பேசியிருக்கான், அந்த செய்தியாளர் முத்தாரை நீங்கள் மீது நடவடிக்கை எடுங்கள் சொல்லி தமிழக முதல்வர் அவர்களுக்கும் காவல்துறைக்கும் பல்வேறு மனுக்கள் கொடுத்தும் கோரிக்கைகள் வைத்தோம். இதுவரை தமிழக அரசும் காவல்துறையும் அந்த முத்தார் என்ற செய்தியாளர் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காதது தமிழகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, இந்தியா முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாடார்களுக்கு மிகப்பெரிய ஒரு அவமானமாகவே நான் இதை பார்க்கின்றேன். தமிழகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாங்கள், எங்களுடைய சமுதாயம் இன்றைக்கு அரசை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. எங்களை ஒருவன் காயப்படுத்தினால் அவன் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்வதற்கு காவல்துறை நாடினால் அவர்களும் இன்றைக்கு நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறார்கள். நாங்கள் யாரை நம்பி யாரிடத்தில் சென்று புகார் மனு கொடுப்பது? நாங்கள் இந்த நாட்டினுடைய குடிமக்கள் இல்லையா? நாங்கள் தமிழர்கள் இல்லையா? ஏன் நாங்கள் கொடுத்த இந்த மனுவிற்கு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை? காங்கிரஸ் கட்சி ஏதோ கண் துடைப்புக்காக தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் ஒரு நாள் ஒரு சின்ன அறிக்கையை கொடுத்துட்டு முடிச்சிட்டாங்க. தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நாடார்கள் ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே ஒரு கோரிக்கைக்காக ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்தார்கள். தமிழகம் முழுவதும், இந்தியா முழுவதும் இருக்கின்ற இந்த காங்கிரஸ் கட்சி, தமிழகம் முழுவதும் உள்ள காங்கிரஸ் கட்சிகளா கட்சியினரால் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் தமிழகம் முழுவதும் காமராஜருக்காக போராடி இருந்தால் உண்மையிலே காங்கிரஸ் கட்சி காமராஜரை நன்றியோடு நினைத்து கொண்டு இருக்கிறது என்று நாங்கள் நினைச்சிருப்போம். ஆனால் அந்த மாதிரி காங்கிரஸ் கட்சி இதுவரைக்கும் காமராஜருக்காக இறங்கி எந்த ஒரு நடவடிக்கையும் எடு எடுக்காதது. இந்திரா காந்தி அவர்கள் காமராஜரை அவமதித்ததை இன்னும் மனதில் வைத்துக் கொண்டு இன்னும் காங்கிரஸ் கட்சி காமராஜரை புறக்கணித்துக் கொண்டு இருக்கிறது தான் புறக்கணித்துக் கொண்டுதான் இருக்கிறது என்பதாகவே நான் நானும் நினைக்கின்றேன். என்னை போன்றவர்கள் இன்னைக்கு நினைத்துக் கொண்டு இருக்கின்றார்கள். நாங்கள் யாரும் எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கவில்லையே, தமிழகத்தில் நாம் தமிழர் கட்சி மட்டும் எங்களுக்காக குரல் கொடுத்திருந்தார்கள். இன்னும் மற்றபடி ஒரு சில அமைப்புகள் காமராஜருக்காகவும் எங்கள் சமுதாயத்தை பற்றி பேசுவதற்காகவும் கண்டன குரல் கொடுத்திருந்தார்கள். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதே போன்று தேமுதிக, பாமக, இன்னும் இது போன்ற எத்தனையோ கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்கு. எங்களுடைய சமுதாயத்திற்காக நீங்கள் குரல் கொடுக்காவிட்டாலும் கூட பெருந்தலைவர் காமராஜரை இழிவுபடுத்தியதற்காகவாவது நீங்கள் என்ன செஞ்சிருக்கலாம், ஒரு கண்டன குரல் கொடுத்திருக்கலாம். காமராஜரை பற்றி அந்த செய்தியாளர் பேசினது தவறுன்னு கூட நீங்க சொல்லியிருக்கலாம். ஆனால் இதுவரைக்கும் எதிர்கட்சி தலைவரும் சரி, யாருமே இன்னைக்கு வாய் திறக்க எங்களுக்காக இன்னைக்கு நீங்க பரிந்து பேசுவதற்கு யாரும் முன் வராதது. இன்னும் எங்கள் சமுதாய மக்களிடத்தில் நமக்கு யாரும் இல்லையே இந்த தமிழகத்தில் என்ற ஒரு எண்ணம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய துணைத் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாச்சி கருநாகராஜன் அவர்களும் தகவல் தொழில்நுட்பத்தினுடைய மாநில தலைவர் மகேஷ் அவர்களும் சேர்ந்து இன்றைக்கு டெல்லிக்கு சென்று டெல்லியிலே துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த துறை ரீதியான அமைச்சர் எல் முருகன் அவர்களை சந்தித்து, தமிழகத்தில் இது போன்ற ஒரு சம்பவம் நடந்து கொண்டு இருக்கின்றது, தமிழக அரசு கண்டுகொள்ளவில்லை, மத்திய அரசு இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த அமைச்சரிடத்தில் இன்றைக்கு ஒரு கோரிக்கை மனுக்களை தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் எங்களுடைய நாடார் சமுதாயத்திற்கும் பெருந்தலைவர் காமராஜருக்கும் நேர்ந்த அவமானத்தை துடைக்க வேண்டும் என்று இன்றைக்கு ஒரு கோரிக்கை மனுவை இன்றைக்கு கொடுத்திருக்காங்க. அதுவும் டெல்லி சென்று கொடுத்திருக்கிறார்கள். ஏன்னா அவங்க தமிழக முதல்வர்கிட்ட கொடுத்தா எந்த பிரயோஜனமும் நடக்காது, எந்த வேலையும் நடக்காது. தமிழக காவல்துறையும் இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆனால் தமிழகத்தில் இந்த மனுவை கொடுத்த எந்த பிரயோஜனம் இல்லை என்பதை தெரிந்து கொண்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் இன்றைக்கு டெல்லிக்கு சென்று இன்றைக்கு முறையிட்டு எங்களுக்கு ஒரு நீதியும் நியாயம் கிடைப்பதற்கு வழிவகை செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை எங்களுடைய சமுதாயத்திற்காகவும் பெருந்தலைவர் காமராஜருக்காகவும் முன்வைத்திருக்கிறார்கள். டெல்லி சென்ற அவர்களுக்கு தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் சார்பில் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் சார்பில் கடந்த ஒரு ஐந்து தினங்களுக்கு முன்பு தமிழக ஆளுநர் அவர்களுக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும் நாங்கள் எங்களுடைய சமுதாயத்தை இப்படி ஒருத்தன் பேசிவிட்டான், பெருந்தலைவர் காமராஜரை இப்படி ஒருத்தன் பேசிவிட்டான், ஆனால் அவர் மீது எந்த நடவடிக்கையும் தமிழக அரசும் காவல்துறையும் எடுக்கவில்லை. மத்திய அரசாகிய மத்திய அரசு தான் இதற்கு ஒரு முடிவு எடுக்க வேண்டும் என்று நாங்கள் ஒரு கோரிக்கை மனுவை தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பு சார்பில் அனுப்பியிருந்தோம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கு தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு பெருந்தலைவர் காமராஜருக்காக களமிறங்கி இன்றைக்கு காமராஜர் மீது போடப்பட்ட பழியை துடைப்பதற்கு டெல்லி சென்றிருக்கிறது. டெல்லி சென்று அதற்கான அமைச்சரிடத்தில் முறையிட்டு இருக்கிறது. நிச்சயமாக செய்தியாளர் முத்தார் மீது ஒரு நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும் என்று நாங்கள் நம்புகின்றோம். டெல்லி சென்று எங்களுடைய சமுதாயத்திற்காகவும் பெருந்தலைவர் காமராஜருக்காகவும் நீங்கள் டெல்லி சென்று மத்திய அமைச்சரிடத்தில் முறையிட்ட உங்கள் பாரதிய ஜனதா கட்சியினை சார்ந்த நிர்வாகிகளுக்கும் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் சார்பில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.